தாருல் குர்ஆன் லிபராஉல் ஈமான் மாணவ தலைவர்கள் தெரிவு செய்யும் வைபவம். தாருல் குர்ஆன் லிபராஉல் ஈமான் மாணவ தலைவர்களுக்கும் தெஹிவளை தெமட்டகொட கொத்தட்டுவ அரபுக் கல்லூரியில் கல்வி பயிலும் மாணவர்களுக்கும் சின்னம் சூட்டும் வைபவம் நாஸ் இஸ்லாமிய கலாச்சார மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அதிதியாக கலாநிதி ரிஷாட் இல்யாசும் வளவாளராக உளவளத்துணை ஆலோசகர் யு கே ரமீஸும் கலந்து கொண்டதுடன் உலமாக்கல், அரபுக் கல்லூரி மாணவர்கள், பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
அப்ப எங்க இந்த பாய்ஸும் தான் இந்த கேர்ள்ஸும் தான் பெரிய லீடர்ஸாக மாறணும் என்று நாஸ் கல்ச்சரல் சென்டர் நினைக்குது. இப்போ தேர்ட்டீன் பிளஸ் தான் எல்லாரும் இருந்து இருக்கிறாங்க, அப்படித்தானே? சரிதானே? மா சரிதானே? அப்ப தேர்ட்டீன் பிளஸ்ல நாங்க லீடர்ஸ் ஆகணும் என்ற ஃபீலிங் கண்டிப்பா எங்களுக்கு வரணும். அது ஒரு முக்கியமான விஷயம். ஃபியூச்சர்ல நாங்க பெரிய லீடர்ஸாக வரணும் என்ற ஒரு யோசனையில இந்த டாபிக்கை செலக்ட் பண்ணிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்ப லீடர்ஸாக நாங்க மாறணும்டா அது ஒரு பெரிய டீப்பான ஒரு தலைப்பு, பெரிய ஒரு டாபிக். நான் ஒரு சிம்பிளாக தேர்ட்டீன் பிளஸோட தொடர்படுத்தி நான் சில விஷயங்களை உங்களோட பேசலாம்னு நினைக்கிறேன். முதலாவது ஒரு கதையோடு செல்லலாம்னு நினைக்கிறேன். சரிதானே? பெரிய ஒரு லீடர் கதையோடு செல்லலாம்னு நினைக்கிறேன். ரெண்டாவது நான் ரெண்டு பேப்பர் கொண்டிருக்கிறேன். நீங்க இந்த ரெண்டு பேப்பரையும் வச்சு சின்ன சின்ன ஒரு ஆக்டிவிட்டி வந்து செய்யலாமான்னு நினைக்கிறேன். ஆனா ரெண்டுலேயும் ஒரு கண்டிஷன், அந்த கதையை சொன்னா கதையிலிருந்து நாங்க எடுக்க வேண்டிய லெசன்ஸை நீங்க தான் சொல்லணும்.
இந்த சமூகத்திலேயே தலை நிமிர்ந்து தலைமைத்துவ பண்புகளை உள்ளடக்கியவர்களாக, ஆளுமை மிக்கவர்களாக உருவாக்குவதுதான் தாருல் குர்ஆன் தாருல் குர்ஆனுடைய நிறைய தேவையாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் அளவில் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விழாவை நாம் கொண்டாட இருக்கின்றோம். இந்த விழாவை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் அல்லாஹ் உதவி செய்வான். பிஎம்ஐசிஹெச்சிலே நாங்கள் இந்த விழாவை ஏற்பாடு செய்வதற்காக கலந்தாலோசித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த மெசேஜ் என்னவென்பதை நீங்கள் ஒவ்வொருவரும் எதிர்பார்த்துக் கொண்டிருப்பீர்கள். இன்ஷா அல்லாஹ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இந்த மெசேஜ், இந்த செய்தியை தாருல் குர்ஆன் இந்த சமூகத்துக்காக வேண்டி, இந்த நாட்டுக்காக வேண்டி விடுக்க போகும் விடுக்க போகும் செய்தி என்னவென்பதை இப்போது நான் சொல்லுவதை விட இன்ஷா அல்லாஹ் அக்டோபர் மாதம் ஐந்து அல்லது ஆறாம் தேதி அந்த மெசேஜ் என்னவென்பதை நீங்கள் அறி- அறிவீர்கள்.
ஒரு தனிநபராக உங்- உங்களுடைய ஒழுக்கங்களை மேம்படுத்திக் கொள்வதற்கான சந்தர்ப்பமும் இதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கிறது. அதே மாதிரி நீங்க மாணவர்களுக்கு மத்தியிலையும் உஸ்தாதுமார்களுக்கு மத்தியிலையும் மதரசாவினுடைய ஏனைய நிர்வாகத்திலும் உங்களுக்கு ஒரு கண்ணியம், ஒரு சிறப்பு கிடைக்கிறது. அதே மாதிரி நீங்கள் மாணவர்களுக்கு முன்னால் ஓர் முன்மாதிரியான மாணவர்களாக ஆகுவதற்கான சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைக்கிறது.
அஹ், அரசாங்க பாடசாலைகளை பொறுத்தவரை ஜூனியர் ப்ரிஃபெக்ட் தெரிவு செய்கிறது தான். இருந்தாலும் அவர்களை வழி நடத்துபவர்கள் பெரிய மாணவர்களாக இருப்பார்கள். அஹ், பதினைந்து பதினாறு வயதுக்கு மேற்பட்டவர்களாக இருப்பார்கள். இங்கு அஹ், ஆகச்சிறிய மாணவர்கள் அந்த பொறுப்பை ஏற்றிருப்பது அஹ், மிகவும் சந்தோஷமான ஒரு விடயம். அஹ், கதைப்பதற்காக வரவில்லை என்றாலும் ஒரு சில வார்த்தைகள் இந்த பெட்ச் தந்திருக்கிறது பிள்ளைகளுக்காக சொல்றேன். பெட்ச் தந்த உடனே எங்களுக்கு ஒன்றும் இந்த பெரிய பெருமையா நினைச்சு கொள்றதுக்கு இல்லை, பெரிய ஒரு பொறுப்பு எங்களுக்கு சுமத்தப்பட்டிருக்கு.